மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் யார் என்ற பரபரப்பு தற்போது அதிகரித்து வரும் வேளையில் மணிசங்கர் ஐயருடைய பெயர் தற்போது இறுதி வடிவம் பெற்றுள்ளது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மணிசங்கர் ஐயர் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியிலிருந்து அவர் தற்போது சென்னை நோக்கி பயணமாகியுள்ளார். நேரடியாக அவர் மயிலாடுதுறைக்கு வருவார் என கூறப்படுகிறது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் மணிசங்கர் ஐயர் வேட்பாளராக மீண்டும் அறிவிக்கப்பட உள்ளார் என்பது தற்போதைய புதிய தகவலாக உள்ளது. இதனை மயிலாடுதுறை தொகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இன்னும் சில மணி நேரங்களில் இந்த செய்தி டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகம் கூற உள்ளது.